வழங்கால் பி சி கர்ணன் தம்பிகள் நடுக்காவேரி அணியினர் விரைவாக பி சி கர்ணன் தம்பிகள் நடுக்காவேரி அணியினர் விரைவாக ஆடுகளம் வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நான் கிடைக்கல கிடைக்கல கிடைக்கல.
முதல் காலிறுதிப் போட்டிக்காக Tamil university versus P C Karnan தம்பிகள் நடுக்காவேரி அணியினர். தமிழ் யூனிவர்சிட்டி அணியினர் ஆடுகளம் அலங்கரித்துள்ளார். பி சி கர்ணன் தம்பிகள் நடுக்காவேரி அணியினர் விரைவாக ஆடுகளம் அலங்கரிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
லைவ் லைவ் பாரு, லைவ் பாரு. எல்லாத்தையும் பேக் செக்காம ஓடுறா.
சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டுள்ள பெரியார் வீரர் சார்பாகவும் மற்றும் வைகோ நூற்றாண்டு வெற்றி விழாவை முன்னிட்டு நடைபெறக்கூடிய மாநில அளவிலான மாபெரும் கபடி போட்டியை இணைந்து நடத்தி கொண்டிருக்கும் இளைய தமிழக சார்பாகவும் இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்று நடத்தக்கூடிய பெரியார் வீரர் மாநில தலைவர் ஐயா பேராசிரியர் சுப்பிரமணியம் அவர்களும் இந்த நிகழ்வு பங்கேற்று சிறப்பிக்கக்கூடிய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஜெயக்குமார் அவர்களும், மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா குணசேகர் அவர்களும், காப்பாளர் ஐயா ஐயனார் அவர்களும், ஐயா பயிலுள்ள மற்ற இயக்க தலைவர்களும், அதே போன்று
டவர் கிடைக்குது, செக் ஆகுது. கீழே ஆட்டுறாங்க. பாத்துக்கோமா.
ஐயா தமிழ்ச்செல்வன் அவர்களும் இந்த நிகழ்வுக்கு வருகின்ற அனைவரையும் வருக வருக என்று அன்புடன் அழைக்கின்றோம். பெரியார் வீரர்கள் சார்பாக நடைபெறக்கூடிய இந்த மாபெரும் விளையாட்டுப் போட்டிகளை தொடக்கி வைக்கிறோம். இங்கு வீரர்கள் அறிமுக விழா நடைபெறுகிறது. அந்த நிகழ்வில் ஐயா ஐயா அவர்களும், பேராசிரியர் மாநில வீரர்கள் ஐயா சுப்பிரமணியம் அவர்களும், மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஜெயக்குமார் அவர்களும், மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா குணசேகர் அவர்களும் மற்றும் தமிழ்செல்வி அவர்களும், ஆசை தம்பி கவி மல்லிகை உரிமையாளர் அண்ணன் ஆசை அவர்களும் இந்த வீரர்கள் அணிவகுப்பை நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
டீ குடிங்க.
மாநில வீரர் மாவட்ட வீரர்கள் தலைவர் செயலாளர் சிகாமணி அவர்களை வரவேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போடு போடு, வெயிட்டா போடு, வெயிட்டா போடு. லோ ஆகுது.
ஐயா
ஏய் எல்லாத்தையும் இறங்க சொல்லிடுவோம்ப்பா.
ஐயா சித்தார்த்தன் ஐயா,
ஏய் ஏய் வரமாட்டேங்கிறாங்க.
இளைய தமிழன் இளைய தமிழ் ஒரு நிமிஷம் உள்ள இளைய தமிழ் கபடி குழு ஒரு நிமிஷம் மேலே வாங்க, அரங்கத்துல வாங்க. இளைய தமிழ் கபடி குழு ஒரு நிமிஷம் அரங்கத்துல வாங்க. பெரியார் வீரமாவட்ட அதற்கு சார்பாகவும் ஐந்து நூற்றாண்டு வெற்றி விழாவை முன்னிட்டு நடத்தக்கூடிய மாபெரும் மாநில அளவிலான கபடி போட்டியை தலைமையேற்றுடைய மாநில தலைவர் ஐயா பேராசிரியர் சுப்பிரமணியம் அவர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு முன்வைக்கக்கூடிய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஜெயக்குமார் அவர்களும், மாநில ஒருங்கிணைப்பாளர் குணசேகர் அவர்களும், காப்பாளர் ஐயா அவர்களும், ஐயா சித்தார்த்தன் அவர்களும் இந்த விழாவை சிறப்பித்து விழாவை முன்னிட்டு வாழ்த்துரை வழங்குமாறு ஐயா ஐயன் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
வாங்க வேலை இருங்க.
மாட்டிடணும்.
எங்க வீட்டுல வந்து கிடைக்குமா?
பெரியார் அடுத்த நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு இளைய தமிழர் கபடி குழு நடத்தும் பதினாறாம் ஆண்டு மாபெரும் கபடி போட்டியிலே இங்கே கலந்து கொண்டு வாழ்த்துவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
வருதா?
இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற
வந்து மாத்திட்டு போயிருக்காங்க.
பெரியார் வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாநில தலைவர் ஐயா பேராசிரியர் பி சுப்பிரமணியம் அவர்களே, திராவிடர் கழகத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா தஞ்சை ஜெயக்குமார் அவர்களே, ஒருங்கிணைப்பாளர் குணசேகரன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பிக்கின்ற திராவிடர் கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் அமர்சிங் அவர்களே, மாநில களச்சி செயலாளர் திரு திருத்தம் சித்தார்த்தன் அவர்களே, தஞ்சை மாநகரத்தினுடைய மாநகர செயலாளர் பள்ளிப்பட்டு தமிழ்ச்செல்வன் அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர் நரேந்திரன் அவர்களே, சுற்றுத்துறை தலைவர் சரவணகுமார் அவர்களே, தஞ்சை
கோபிநாதன் தான் யாரு? இந்த அவங்க இங்க போறாங்க பார்த்தா. நீ ஒரு தடவை பண்ணா மறுபடியும் அடுத்த கபடியில பண்ணிக்கிட்டே இருக்க சொல்லுவாங்க. இது வேற சொல்லுங்க,
ஒன்றியத்தினுடைய தலைவர் செயலாளர் நெல்லுப்பட்டு ராமன் திராவிடர் கழகத்துடைய பொறுப்பாளர்களே, அதே போன்ற நிகழ்வை சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய
மறுபடியும் பண்ணிக்கிட்டே இருக்க சொல்லுவாங்க. மெசேஜ் வரலன்னா திட்டுவாங்க. கிளீன் பண்ணி விடுங்க. இதெல்லாம் இப்ப வரானா? எங்கடா போன?
பெரியார் வீர விளையாட்டு மாவட்ட செயலாளர் சிகாமணி அவர்களே, ஒருங்கிணைப்பாளர் விஜயகுமார் அவர்களே, முருகேசன் அவர்களே மற்றும் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த விழாவிலே இன்றைய தினம் இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற தஞ்சை மாநகரத்தினுடைய மேயர் ஒரு சிறப்பான அறிவிப்பை இங்கே சொல்லிச் சென்றிருக்கிறார், உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். அடுத்த ஆண்டு இந்த நிகழ்வுக்கு உள் விளையாட்டு அரங்கம் அமைத்து தருவதாக
பார்க்காம
எங்க அவங்க அப்பா அவர் அவங்க வந்துருக்கான் பாரு.
சொல்லியிருக்கிறார். அந்த வகையிலே பெரும் மகிழ்ச்சியுடன் நடைபெற்று வந்த விழா மிகவும் சிறப்புடன் சீரும் நடைபெற திராவிடர் கழகத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நவுந்து வர்றாங்க.
வாழ்த்துக்கள், நன்றி.
உடனே வச்சு இறக்கணும் தம்பி. சிரிக்காத, உடனே வச்சு இறக்கணும். அவன் தான் அவன் தான்
பெரியார் வீர விளையாட்டுக் கழகம் சார்பாக வைகோ நூற்றாண்டு வெற்றி விழாவை முன்னிட்டு
ஏந்திரறான்னு
இவன் ஏன்டா
இளைய தமிழன் கபடி குழு நடத்தும் மாபெரும் மாநில அளவில் கபடி போட்டிக்கு வருகை தந்த எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்த வீரமங்கை வேலு நாச்சியார் கபடி கழகம் தெற்கூர் மற்றும் தஞ்சை மாவட்ட பெண்கள் அணியின் மூத்த பயிற்சியாளர் அண்ணன் பலவராஜ் அண்ணன் அவர்களை சிறப்பு செய்யுமாறு சிகாமணி அவர்களிடம் சிறப்பு செய்வார்.
வாய்ஸோட கொட்டான். பள்ளியாயிரம்.
விஜயகுமார் அண்ணன் சிறப்பு செய்கிறார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வாழ்நாள் சாதனையாளர் விருது நேற்றைய தினம் விருதுநகர் மாவட்டத்தில் அண்ணனுக்கு வழங்கப்பட்டது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஆதனங்கோட்டை ஆர் கண்ணையா அறக்கட்டளையின் ஒருங்கிணைப்பாளர் தஞ்சை மாவட்ட பெண்கள் அணி பயிற்சியாளர் திரு ஹரிகரன் அவர்களை அவர்களுக்கு அண்ணன் முருகேசன் அண்ணன் சிறப்பு செய்வார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தெரியவில்லை அப்பா, தெரியவில்லை அப்பா, தெரிஞ்சா சொல்ல மாட்டோமா? போடுறது வந்தானா ஐயா பாப்பா.
அதனைத் தொடர்ந்து இப்போட்டிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்த S Akshaya B B A Kattakudi sports club இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு நாற்பத்தி ஒன்பதாவது ஜூனியர் நேஷனல் கபடி வீராங்கனை தமிழ்நாட்டு அணி தலை தலைவர் வெள்ளி பதக்கம் மற்றும்
பூந்துமா
அவர் யார் யா நவரு வசதியா?
சீனியர் விளையாட்டு வீரர் என்பதை இத்தருணத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவர் தான் அவர் தான் ஆர்டர் கொடுத்துருப்பாரு.
அவர்களுக்கு சிறப்பு செய்ய எங்களது டாக்டர் அனிதா நினைவாக பெரியார் பெண்கள் கபடி குழு வீரர் திரு வல்லரசி அண்ட் திரு விருதுகரசி மற்றும் அன்புமணி சிறப்பு செய்கிறார்.
ரெஃப்ரியை கூப்பிட்டு அவரை கொண்டு வரேன்.
அவரா போஸ்ட் கொடுத்து போயிட்டு வாங்க.
அதனைத் தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளர் யு முபாசினி தீபக் வீரமங்கை வேலுநாச்சியார் கபடி கழகம் தெற்கூர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கேரள இந்தியா நேஷனல் கபடி வீரர் அவர்களையும் அவர்களது குடும்பத்தினர் தகப்பனார் அந்த குடும்ப உறவினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஏதோ ஹெச்டி கேமரா வச்சிருக்க மாதிரி வந்து
அவர்களுக்கு
என்னடா
கம்மியாகுது கம்மியாகுது.
வருது குறையுது.
திரும்பி நவரு சொல்லணுமா?
டவர் வருது, வரமாட்டேங்குது. இது அழகா மேல வைக்க மாட்டி விட்டுறலாம். அப்படியே இவன் கேட்க மாட்டான்.
அதான் நானும் சொன்னேன்.
கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் அக்ஷய் அவர்களை வருகிறார்.
டீ சரியா வர எனக்கு. என்ன மயிறு எதுக்கு இப்ப குறையுது எதுக்கு ஏறுதுன்னு எனக்கு தெரியல. நீ ஏய் உன் போனை சொல்லுடா, எப்படா சத்த நேரம்.
என்னடா இது வேற? இந்த பஸ் சுருள வந்து எடுத்து போயிட்டான்.
மிக சிறப்பாக நடைபெறக்கூடிய மாநில அளவிலான மாபெரும் கபடி போட்டியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்ற இளைய தமிழ் கபடி குழு பெரியார் வீரர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதான் இங்க மாட்டி விடுடா. மேல பண்ண முடியுமா? இல்ல இல்ல, ஒரு சணல் வாங்கி கட்டுறாப்புல பாரு.
விழா கமிட்டியில் உள்ள அனைவரும் மேலுக்கு வருமாறு என்று அழைக்கின்றோம். விழா குழுவினர் எங்கேயுமே காணும். விழா குழுவினர் எல்லாமே இங்க வாங்கப்பா.
சணல் வாங்கி கட்டுறாப்புல பாருடா.
விழா குழுவினர் வாங்க, எல்லாமே குரூப் போட்டோ இருக்கிற மாதிரி வாங்க. விழா குழுவினர் பெரியார் வீரவிளையாட்டு கழக சார்பாக நடத்தக்கூடிய இளைய தமிழ் கபடி குழு அனைத்து பேரும் விழாவுக்கு வாங்க, மேடைக்கு வாங்க.
கேட்கணும் அவர்ட்ட கேளு.